நான் செய்த பணியில் அதிகாரம் நிறைய இருந்தது என்றால் அது மக்களுக்காக உதவி செய்கின்ற அதிகாரம்தான். அது இறைவன் கொடுத்த அதிகாரம். மக்களுக்கு எந்த அளவில் உதவி செய்ய முடியுமோ என்ற அளவுக்கு அதில் அதிகாரம் இருந்தது. நான் செய்த பணியில் மக்களை இடைஞ்சல் பண்ணுவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை. நான் வாழ்ந்த பணியில் மக்களுக்கு எவ்வளவு தூரம் சலுகை செய்ய வேண்டுமோ அந்த அதிகாரம் என்னிடம் இருந்தது. அதை மக்களுக்காக பயன்படுத்தினேன். நான் நிறைய பேசுகிறேன் என்று சொல்பவர்களை பற்றி நான் எப்பொழுதும் கவலைப்பட்டது கிடையாது. என் மனசாட்சி அதுதான் எனக்கு உறுதுணை ஒழிய யார் என்ன பேசுகிறார், யார் என்ன சொல்கிறார் என்பதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. நான் மனசாட்சியை மட்டும் நம்புகிறேன். மனசாட்சிப்படி நடக்க விரும்புகிறேன். அதற்காக யாருக்கும் எதற்கும் நான் துன்பம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் எது பேசினாலும் அவருக்கு துன்பம் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் தப்பு செய்தால் கண்டிக்க வேண்டியவர்கள் என்ன தப்பு செய்தேன் என்று கூறினால் மகிழ்ச்சி அடைவேன். ஆனால் அதை சொல்லாமல் நான் நிறைய பேசுகிறேன் என்று சொன்னால் நான் எப்படி அதற்காக வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. நான் எதற்கும் வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. நான் எவருக்கும் எப்பொழுதும் துன்பம் கொடுக்க நினைப்பதில்லை. அதனால் நான் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறேன். நான் எப்பொழுதும் எவருக்கும் துன்பம் கொடுக்க நினைப்பதில்லை. அதனால் நான் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறேன். துன்பம் கொடுப்பது எனக்கு என் மனதுக்கு ஒத்துக்கொள்ளாத ஒன்று. அதனால் நான் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. மனிதன் ஆறறிவுடன் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தை நான் பின்பற்றி இருப்பேன். அதனால் பிறருக்கு கஷ்டம் இல்லை, பிறருக்கு கஷ்டம் இல்லை. பிறர் சொல்வதை கேட்பேன். நான் சொல்வதை கேட்காவிட்டாலும் பிறர் சொல்வதை நான் கேட்பேன். அதில் என்ன கருத்து உள்ளது என்பதை பார்ப்பேன். இது என் வாடிக்கை. நான் சொல்லி புகழ் பெற எனக்கு புகழ் எனக்கு வேண்டியதில்லை. புகழை தேடி நான் அலைவதும் இல்லை. எப்பொழுதும் புகழ் வேண்டுமென்று நான் அலைவதும் இல்லை. ஒரு காலத்தில் உழைத்தேன், பணத்திற்காக உழைத்தேன். உழைப்புத்தான் இறைவன் என்று நினைத்தேன். உழைப்பை நான் எப்பொழுதும் மதிக்கிறேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கையை தவிர மற்றவர் கருத்துக்களுக்கு இடைஞ்சலாக பதில் சொல்வதில்லை. அவர்கள் என்னை எவ்வளவு ஏளனமாக பேசினாலும் நான் கவலைப்படுவது இல்லை. எனக்கு மனசாட்சி உண்டு. அந்த மனசாட்சி எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. யாரையும் இகழ்ந்து பேச எனக்கு மனம் வருவதில்லை. எப்பொழுதும் அந்த மனம் வருவதில்லை. வணக்கம், நன்றி.